மீனா, ஐயோ,
வாங்க சார் வாங்க. அப்பா, டைரக்டர் சார் வந்திருக்காரு, சீக்கிரம் வாங்கப்பா.
டைரக்டரா?
Hi manager.
வாங்க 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 தம்பி. என்னம்மா இது, நம்ம தம்பி வந்திருக்காரு, யாரோ டைரக்டர் வந்துட்டாருன்னு சொல்லிட்டியே.
இல்ல,
என்ன மேனேஜர், என்ன பார்த்தா டைரக்டர் மாதிரி தெரியலையா? உங்க மகன் சொல்றதெல்லாம் உண்மைதான்.
ஆமாப்பா, நான் சொன்னேனே, இவர்தான் என்ன படத்துல நடிக்க சொன்னார்.
ஓ, இவருதானா? உனக்கு ஏன் தம்பி இந்த வேலை எல்லாம்? ஐயய்யே,
உனக்கு ஏன் அந்த கவலை? நான் இருக்கிறேனே, பலவிதமான கற்பனைகளை அப்படியே மனசுல போட்டு அமுக்கி வச்சிருக்கிறேன். அதெல்லாம் வெளியே விடணையா, அப்புறம் தான் தெரியும் மகிமை.
அப்பா, இவரை பார்த்தாலே சுறுசுறுப்பான புத்திசாலி மாதிரி தெரியல உங்களுக்கு?
டேய் வா, என்ன உன் மகன் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொன்னாளா? அவன் என் படத்தை நடிக்கிறத பத்தி உனக்கு ஒன்னும் ஆட்சேபணம் இல்லையே?
அவ சொல்லாம இருப்பாளா? இருந்தாலும் என் பொண்ணு சினிமாவில நடிச்சா என் பேர் என்ன ஆகுறது?
என்னையா பேர் இருக்கு? நான் ரொம்ப வருத்தப்படுறேன். என்ன ஆயிட போதியா? யாருக்குமே தெரியாம இருக்கிற உன் பேர் இனிமே தான் ஊர் பூரா கண்ணா பின்னால பரவ போகுது.
அப்படிலாம் கூட பரவிடுமா?
அட ஆமாயா, உன் மகனை வச்சு தானே நீ பெரிய மனுஷனாக போற.
அது எப்படி அது எப்படி?
தெரியாம கேக்குறேன், இப்ப என்ன சம்பாதிக்கிற நீ?
உங்க அப்பா என்ன பிரமாதத்தை கொடுத்துருவாரு? இருபது வருஷம் சர்வீஸ்க்கு அப்புறம் இப்பதான் நூறு ரூபாய் சம்பளம்னு சொல்லியிருக்காரு. அதுவும் கைக்கு வந்தாதான் தெரியும்.
தலையெழுத்து தான் இது.
ஐயோ ஆமா ஆமா,
இத்தினூண்டு நெத்தியில எவ்வளவு எழுதிருக்கான் பாத்தியா? உனக்கு ஏன் அந்த கஷ்டம்? ஒண்ணு இல்லையா, உங்க மகன் மாத்திரம் என் படத்தை நடிச்சு அந்த படம் வெளியே வந்துச்சுன்னா ப்ரொடியூசருங்களா அப்படி கியூல நிப்பாங்க ஐயா. பணத்தை அப்படியே அள்ளி அள்ளி கொண்டு கொட்டுவாங்க. ஐயோ மேனேஜர், எங்க அப்பா வச்சிருக்காரு அதே மாதிரி எஸ்டேட் நீ நாலு வாங்கலாம்.
நாலு வாங்கிடலாமா?
அட நாலு என்னையா, அது மாத்திரம் இல்ல, உங்க கார் மேல காரை போட்டு எங்க அப்பா எதிரிலேயே நீ கார்ல போலாம்.
அது அது மரியாதை இல்ல, அது மரியாதை.
அப்பா அப்பா, எனக்கு கார்னா ரொம்ப பிடிக்கும், ஒத்துக்குங்கப்பா.
அப்போ தம்பி, நீ சொல்றத பார்த்தா என் பொண்ணுக்கு நல்ல எதிர்காலம் வருங்கிற.
வருமாவது அதான் என் ரூபத்துல வந்தாச்சேயா. ஓஹோ நடிக்க வச்சு போடுறேன். என்ன மீனா பிச்சு கொன்னு விடுவோமா? ஜமாச்சிடுவில்ல?
ஓ, எங்க அப்பாவை கேட்டு பாருங்க சார், அஞ்சாம் கிளாஸ் படிக்கிறப்போ பள்ளிக்கூடத்து ட்ராமால நடிச்சிருக்கேன் சார்.
என்ன வேஷம்?
கதையில ஒரே ஒரு ராணி வருவா, அவ பக்கத்துல நான் நின்னு சாமரம் போடுவேன்.
சாமரம் போடுவியா? ரொம்ப நல்ல வேஷம். தயவு செய்து அம்மா இதை வெளியே சொல்லிடாத.
ஏன் தம்பி, நீ எப்படியாவது என் பொண்ணை முன்னுக்கு கொண்டு வந்துடணும்.
கவலைப்படாத.
ஆமா, என் பொண்ணு உன் சினிமாவில நடிக்கிறதுக்காக நீ எத்தனை ஆயிரம் தருவ?
என்னது
நான் எஸ்டேட் வாங்கணும், கார் வாங்கணும்.
ஏயா, ஏமாண்டா எங்க அப்பனையே வாங்கிட்டு போயிருக்கையா? ஐயா முதல் படம் குடுக்கறத வாங்கிக்கியா. புடி நூத்தி ஒரு ரூபா தன்னை போல வளரும். இப்படி வாங்க மீனா, இந்தா இந்த அக்ரிமெண்ட் புடி, இதுல ஒரு கையெழுத்து போடு.
அக்ரிமெண்டா? இதுல என்ன எழுதிருக்கும்?
இந்தாயா, ஓஹோ ப்ரொடக்ஷன்ஸுக்கு மீனாவுக்கு ஒரு ஒப்பந்தம் வேணும் இல்லையா?
ஓஹோ ஓஹோ ஓஹோ,
எல்லாமே மாமூல் தான், சில கண்டிஷனை தவிர. அது என்னன்னு விளக்கி சொல்றேன். அதாவது ஒன்னாவது கண்டிஷன், இப்ப நீ என்கிட்ட வளர்ன மாதிரி யாரு வந்து கேட்டாலும் அஞ்சாம் கிளாஸ்ன்னு சொல்லக்கூடாது. படிச்சது கான்வென்ட்டுங்கணும், அப்பதான் கம்பெனிக்கு மதிப்பு.
நல்லா கவனிச்சுக்கமா.
ரெண்டாவது கண்டிஷன், பெட்ரோலுக்காக காசை வாங்கிட்டு கம்பெனி கார்லயே வரக்கூடாது. மூணாவது கண்டிஷன், படத்துல உனக்காக தைச்சிருப்பேன் பாரு, ட்ரெஸ், துணிமணிங்க, புடவைங்க, இதெல்லாம் உன் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் உனக்கு சொந்தமாக்கி கூடாது. கண்டிப்பா கம்பெனி திருப்பி கொடுத்துடணும். நாலாவது கண்டிஷன், ஒப்பந்த தேதி முடிகிற வரைக்கும் கண்டதை சாப்பிட்டு கண்ணா பின்னான்னு உடம்பு ஒப்பு கூடாது. பாரு, அளவு சாப்பாடு கம்பெனி கொடுக்கும், அதைத்தான் நீ சாப்பிடணும்.
இந்த இவ்வளவு சமாச்சாரம் இருக்கா?
கடவுள் பேரை சொல்லி ஒரு கையெழுத்து போடு. ஜம் ஜம்.
ஆமா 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 ஆமா, நல்ல நேரத்துல போடுமா, கோடி கோடியா கொட்டணும்னு போடுமா.
ஓ மேனேஜர், இனிமே கண்டிப்பா கொட்டியா. கங்க்ராச்சுலேஷன்ஸ் மீரா, பிரமாதம். உன்னை ரொம்ப நல்லா ஆக்கிடுறேன்.
தம்பி எப்படியோ நீதான் நீதான்
ஓய், அதை பாரு மீனா, படத்துக்கு வேண்டிய ட்ரெஸ் எல்லாம் நான் இப்பவே தைச்சிட போறேன். இந்த பாரு, ஒத்திகையெல்லாம் கூட ஆரம்பிச்சிட போறேன். நீ கரெக்டா வந்துடணும்.
அதெல்லாம் வந்துடும்.
யோ மேனேஜர், இது அக்ரிமெண்ட்ல இல்லாத கண்டிஷன், இது உமக்கு. ப்ரொடியூசர் டைரக்டர் நான் மீனாவை தேடி இங்க வருவேன். அவ தூங்கிட்டு இருக்கா சார், இன்னைக்கு பார்க்க முடியாது, நாளைக்கு தான் பார்க்க முடியும். நீ என்கிட்டயே சொல்லக்கூடாது.
எனக்கு என்ன தம்பி, எஸ்டேட் வேணும், கார் வேணும், ஆள விடு.
வருதியா?